என்ன என்ன என்ன?
ஹலோ ஹலோ,
கை விடு.
ஆ யாருங்க? எத்தனை ட்ரெஸ்?
என்னவா?
ஓம் சக்தி ட்ரெஸ் யாருக்குப்பா?
அது ஃப்ரெண்டு தான்.
அந்த ஃப்ராக்கா
ரெண்டே ரெண்டே கண்ணு ஒவ்வொன்றும் காவியம்.
எத்தனை கட்டுவ? இன்னும் கொஞ்ச நேரம் எப்ப எல்லாரும் வந்த அப்புறம் ஃபோன் பண்ணும்.
நீ பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது.
வை வை. அந்த மத்துக்கா வந்துடும், அங்க போய் மேக்கப் பண்ணிக்கிறேன். ஆ வை.
பெண்ணா பெண்ணா
அந்த தாவணி பாவாடை கூட எடுத்துன்னு வா. அது கூட கட்டணுமா நானு?
யாருக்கா?
எத்தனை பாட்டுக்கா?
ஒரு ஓம் சக்தி பாட்டு, ஒரு பேஷன் ஷோவு, ஒரு தாவணி பாவாடை.
இங்க வா, நம்ம டான்ஸ் ஆடலாம்.
சி, அது ஸ்லோ பண்ணு. நைனா
லைட் போடுமா, லைட் போடு அந்தா.
என்னத்துக்கா?
இருட்டாகுதா?
நான் அப்படிதான் இருக்கேன்.
எங்க கொலைக்கிழக்கு போறான்
படிக்காது.
ஏதோ கோட்டி மாதிரி நம்ம எல்லாம் தெரியலையே.
லைட் போடு அந்தா.
அவ சிரிச்சு பார்த்து நேரமா பொண்ணு
என்ன பைத்து மாதிரி ஆடுதுன்னு பார்த்துங்க.
காமெடியா இருக்கும் அவளுக்கு.
என்னையா என்ன
வாடாடி, நீ ஆடாதடி, நல்லா இல்லையா?
நல்லா இல்லையா? நல்லா இல்லையா?
நல்லா இல்ல.
நீ ஆடலாவா? சரி வா, நீ நான் ஆடலாமா?
நான் வரேன் வா. கை கொடு, கை கொடு.
செகண்ட்.
கீழே குறி கைய.
பிரம்மன் செய்த சாதனை. இங்க வாடா பாப்பே, இங்க வா.
பப்பி அக்கா கூட ஆடுப்போம்.
இங்க வா. ஆனா நீ கூடயே வந்தா எப்படி அது? நில்லுடா. என்ன பண்ண?
அப்படியே நின்னத்தான் ஆடணும்.
அங்கே நில்லு.
நீ ஏன்டா ஓடுற?
அப்ப சுத்தி வரலான்னு பார்த்தா விடவே மாட்டாங்க. இங்க வா, இங்க வா. ஐயோ, இவன் திமிரு. இவன் அப்படியே இவன் வெட்டி மலைக்கிட்டாரு ரெண்டு கையில. என்ன?
நீ ஆடு. சுத்த. என்ன?
அவன் கை பிடிச்சி ஆடி.
என்ன? என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்னு சொல்லு.
ஐயா.
ஆட்டு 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 அதான் ஆடுற லம்பு.
என்ன?
அதான் அத்தா.
உக்காந்து வா, இங்க வா, பப்பி வா. உக்காந்து என்ன பண்ணா? என்ன பண்ண சொல்லு.
ஏய் புட்டுச்சு வரும் என்ன.
என்ன பண்ணா? என்ன பண்ண சொல்லு பாரு.
டான்ஸ் ஆடு.
சரி வா. சரி வா. என்ன பண்ணா?
தேயன் தேய் போ.
சரி வா, வா. இதோ, உங்க அம்மா அடிக்கிறேன். மதிக்கிறியா? சொல்ற பேச்சு கேக்குறியா?
அடி இல்ல சொல்லுவா.
உங்க அம்மா அடிக்கிறா? பாரு, பாரு. பாரு தெரியுமா தாயா? ஐயோ, ஐயோ. வாடா போ, வாடா போ. நீ வாடா போ. ஏய், போ. நீ வாடா போ, வெளில போ. பப்பி. நீ வாடா, வெளில போ. என்ன உன் வேலை? உள்ள என்ன வேலை உனக்கு? என்ன? ஐயா, என்ன கூட கூட யார் பேசிட்டு இருப்பாங்க? வெளில போ. வெளில போ. வெளில போ. போ, வெளில போ. என்ன? வா, வெளில வா. வா. என்ன? என்ன? ஐயோ, போ, வெளில போ. போ, வெளில வா. யாரு இத்தனை குத்து வச்சிருக்கீங்க? ஊருக்குள்ள சம்பாதிச்சு வச்சுக்கிற மாதிரியா? என்ன? வெளில போ. போ, வெளில. நீ வாடா, போ. வெளில போ, வெளில. வெளில போ. போ, வெளில வா.
எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவேன்.
உங்க அம்மாவை கூட்டு வா. ஐய். வெளில போ. போ. என்ன? நான் போய் பயந்துருவேனா? போ, வெளில போ. ஐய், ஐய். போ, வெளில போ. யாரு உங்க அம்மா வீட்டு சம்பாதிச்சு வச்சுக்கிறாங்க? என்ன? ஐயா! என்ன பதிலுக்கு பதில் குலைக்கிட்ட? ஐயா! என்ன? என்ன? ஓ, இப்படி பண்ணுமா?
தேய்க்கணுமா மேலே.
போ, நீ வாணா போ. நீ வாணா போ.
போ, நான் எங்கள் அம்மா கிட்ட போகிறேன்.
ஐயா, உங்க அம்மாவே துரத்தி விட்டுருவேன். கிளம்பு. வெளிக்கு போ உங்க அம்மாவை. வா. வேணாம், வா, போ, போய் பாத்துக்கிறியா? என்ன வேலை சம்பாதிச்சினியா? ஆ? ஐய், எந்த கையில சம்பாதிச்சினியா? உன்னதான் கேக்குறேன். எங்க சம்பாதிச்ச? எந்த கையில சம்பாதிச்சினியா? ஐயோ, என்ன? கொலைக்கு மட்டும் ராகி. ஐயோ, நான் சம்பாரிச்சு 10 லைன் கொடுத்துருக்கிற மாதிரியே. போ, வெளில போ. போ, வெளில போ. போ, வெளில போ. ஐயோ ஐயோ ஐயோ, வாடா வெளில. உங்க அம்மா கூப்பிடு. எங்க உங்க அம்மா? ஏய், உங்க அம்மா எங்க?
பப்பி.
கூப்பிடு, உங்க அம்மா கூப்பிடு. ஏய், கிளம்பு போ. உங்க அம்மா கூப்பிடு, கிளம்பு போ. கிளம்ப, வெளில போ. எந்த கையில நீ சம்பாதிச்சு வீட்டுல வந்து பாரு, நடுவுல உட்காந்துக்கிட்டா. ஆ, எழுந்து எழுந்துற.
கம்முனு ரெடியாகி கோவம் வந்துடும்.
என்ன கோவம் உனக்கு? ஐயோ ஐயோ ஐயோ, அப்படியே அழிவாரு. ஒரு நாலு கையில சம்பாதிச்சு கொடுத்துருக்காரு பாரு, உங்க வீட்டுல ஒரு பக்கம் மூலையில. அதனால அழிவாரு. போ, உங்க அப்பா வந்துட்டாரு, போ, கிளம்பு.
அதுக்கெல்லாம் புரியுண்டி பண்ண.
போ, உங்க அப்பா வந்துக்கிறாங்க பாரு, கிளம்பு. என்ன, உங்க அம்மா பார்த்தா எனக்கு தெரியல, ஏதோ ஒண்ணு போட்டு. என்ன? ஐயோ, உங்க அம்மா பார்த்தா உங்க அம்மா ஏன் அமுச்சு விட்டுருவேன். கிளம்பு சித்தி, கிளம்பு, கிளம்பு. கூட்டுமா உங்க அம்மாவை. டேய், எழுந்துற பாப்பே, கூப்பிடுறது உங்க கேளு இல்லை உங்க. எழுந்துரு. பாத்தியா, என்ன சத்தம் சாயுது பாரு எதுனா?
போடி, நீ என்னன்னா கத்து, நான் வந்து நீ கத்துனா மட்டும்தான் நான் ஏந்தி ஓடிட்டோம்னா என்ன?
ஏய், எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
ஏ, கடிக்கடிக்கு போகுது ரோதனை.
என்ன? உங்க அம்மா வரட்டும். நீ வாங்க சித்தி, வெளில வா நீ.
அப்போ
போ, வெளில போ. நீ வெளில போ.
அந்த கச்சி கிச்சி போட்டு போதான்ட்டான்.
வெளில போ. நீ வேணா போ. நீ போ, வெளில போ, வெளில போ. போ. ஏய், போ, வெளில கிளம்பு. போ போ, வெளில வா. ஐயோ, கிளம்பு. உங்க அம்மா போயிட்டு கிளம்பு. போ போ. என்ன
ஏ, கடிக்கு போகுதுடி ரோதனை.
என்ன? போ, உங்க அம்மா. நீ கிளம்பு. போ போ. என்ன என்ன? போ போ, வெளில போ, வெளில போ. என்ன? ஐயோ, நான் எட்டி வந்து பாக்குறேன் நீ. ஐயோ,
வாமா.
அவனை நல்லா சேர்த்து ஒய்க்கு ஒய்க்கு. ம், ஒய் ஒய். என்னம்மா என்னம்மா? சரி சரி சரி.
ஃபர்ஸ்ட் வர சொல்ல தான் கத்திச்சு அந்தாவை பார்த்து.
இறாங்கா போனா சேதாரண்டா ஏறாரா மைடா.
சரி, பத்தா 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 பத்தா. வேண்டாம்.
டீ வடிகட்ட தான் இந்தியா.
இப்பதான் டீ போட்டு வச்சுக்குது. அவ்வளவு பெரிய பேக் எடுத்து போக மாட்டாங்க. என்னதுக்கு அது?
பிரியாணி நல்லக்குதா போடவா?
கல்யாணம்.
சின்ன கார மேலே பார்டர்.
இந்த மாதிரி தான் சின்ன பொண்ணு கேட்கும்.
ம். ஐயோ, கீ பார்டர் முழுங்கிடுவாங்க அம்மா அதில்.
சித்தி பாரு, எனக்கு போட எடுத்தாருவா? ஒரு பிச்சி பத்து குஞ்சு ஒரு பாடல் நீ தாண்டாதே. இது என்ன வேலை சொல்லு, என்ன வேலை இது? 5 நிமிஷம் ஆச்சு அது குடுத்த. ஐயோ ஐயோ.
கோவம் வந்துச்சு. அந்த பால் நேரத்தை ஊற்றிட்டு.
ஐயோ ஐயோ.
பொருள் அந்த அளவுக்கு ஊறுது போரு.
அதுக்கு ஊர்த்து போலக்குது பல்லு.
ம்.
டேய், நாளைக்கு கறியை தரோம் இரு. அப்பா என்ன ஏன் எங்க எந்த ஆபீஸ் போய் கையெழுத்து போட போற சொல்லு. சொல்ற உண்மையில முடிஞ்சு போச்சு. ஏன்டா பப்பியா டீ கூட இப்படி வந்து வாங்குவாங்க இப்ப நீ இப்பதான் கொதிக்குதுடா டீய.
டீக்கு உக்காந்துங்கிறத போருமா? என்ன சொல்கிற நீ?
எங்க வீட்டுல இருக்கிற பப்பி பாருங்க, ஒரு டீ எங்க வந்து உக்காந்துக்குதோ. உங்க வீட்டுல இருக்கிற பப்பில எப்படி இருக்கும்னு தெரியல. எங்க வீட்டுல இருக்கிற பப்பி அங்க உக்காந்துச்சு. வந்தாரே இதை புடிங்கி கீச்சி நான் நேரம் தொங்க விட்டு வந்து எங்க உட்காந்துனா இருப்பாரு. என்னப்பா உங்க ஏன்பா பப்பியா என்ன ஓனா என்ன ஓனா இது ஓனா இது ஓனா இது ஓனா.
டீ வேணுமா? எம்மாடி.
ஆமா. ஏய், நாய் பத்தியா?
சரி தர கையெடு எடு கையெடு.
ஏடு நேற்று.
என்னன்னு என்ன?
கேட்டு இப்படி உலகம் டீ கேட்டு வாங்குற மனுஷன் கூட இருக்க மாட்டான்டா. நாம இப்படிதானே இப்ப கை வைப்பா மம்மி, இப்ப வை மம்மி நீ.
எனக்கு வாடியம்மா அந்த வேலையை.
சிவனே நீ வேணா.
கை வச்சா இந்த வாட்டி வைப்ப.
நான் வைக்க மாட்டேன்.
அவன் தான் இதுக்கப்புறம் உஷாராயிடும். என்னன்னு வருவாரு. ஐய், என்னன்னா வந்து எனக்கு கிடையாது.
இப்போ கேட்கும் பாரு அவளாண்ட.
நான் தரமாட்டேன். எனக்கே பத்தாது, உங்களுக்கு தந்தனா நான் பண்ண அந்த சுத்தமா நக்கிட்டு வந்து உட்கார போறாரு என்னன்னு.
ஊற்றுவாளா மாட்டாளா?
நான்லாம் ஊத்த மாட்டேன் பப்பே. டேய், நீ குறைச்சதுல இருந்து பயமா இருக்குதுடா.
அவன் கேட்பான், பண்ண மாட்டான்.
இப்போ ஊற்றுனா தாண்டி சண்டைக்கு வருவான். எடுத்துடுறாங்கன்னு.
அவன் குறைச்சதுல இருந்து பயமா இருக்குது.
அவன் சாப்பிட்றான்.
ஏன்டா அப்படி வச்சுட்டு வாங்க பாக்குற? வயிறு வலிக்கு போதுடா எனக்கு. ஆ, போ.
இந்த வழி வந்து எப்ப நான் போறேன்.
அந்த பக்கம் போய் திரும்பி பாரு.
இங்க அம்மா மேல.
போ.
நான் வந்து பாத்தியா, என்னை மட்டும் விட்டா அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுனா எங்கேயோ போறாரு.
வெளில போய் பார்த்து.
அப்பே இது வரானே, பிச்சு வரானே.
அம்மா, ரெடி ஆம்மா.